தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அவங்க அடிக்கடி பார்த்துருக்கேன். கீழே பூரா கட்டில படுத்திருந்தாங்க, நான் கீழே படுத்திருந்தேன். சின்ன பாப்பா வச்சு கை ஈரம் வந்து பார்க்க தண்ணி உள்ள வந்து
அப்படியே மேலே ஏறி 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 ஃபுல்லாக முட்டிக்கு மேலே வந்து தொடைக்கு மேலே.
ம் ம் ம்.
ரெண்டு மணிலேருந்து போராடி இருக்கீங்க எல்லாருக்கும். கோட்டாட்சியர் வரைக்கும் ரெண்டு குழந்தைகளை வச்சு
நீ
மாவட்டம் சங்கரன்கோயிலேருந்து முல்லை நகர்லேருந்து பேசுகிறேன். இந்த மாதிரி நேற்று நைட்டில் ப பேஞ்ச மழையில எங்கள் வீடு பூரா தண்ணி. ரெண்டு குழந்தைகளை வச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லா கவுன்சிலர்லேருந்து
ஐடியா என்னமோ சின்னதுதான், ஆனா லாபம் பெருசு. இங்க ஒருத்தர் முயல் பண்ணை மூலமா மாசம் மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
நகராட்சியிலேருந்து எல்லாருக்கும் பேசியாச்சு. கோட்டாட்சியர் அலுவலகம் வரைக்கும் பேசியிருக்கேன். இந்த ஏரியா கவுன்சிலருக்கு நான் பத்து டைம் ஃபோன் போட்டேன். அவர் இன்னும் வந்து ஸ்பாட்ல வந்து என்ன கூட எட்டி பார்க்கவே வரல. அவர் மித்த அடுத்த ஏரியா கவுன்சிலர் பூராமே வந்துட்டாங்க. இவங்க மட்டும் இன்னும் வந்து இன்னும் கேட்கல. இவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க சொல்லி என்ன பிரயோஜனம்? இந்த ஏரியா மக்களுக்கு ஒரு வார்கால் ரெடி பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. போன வருஷம் இதே நிலமை தான், இதே மாதிரி தான் கஷ்டப்பட்டோம். அப்பவுமே நாங்கள் போராடணும், அப்பவும் சொல்லலை. இப்பவும் பாருங்க, இந்த வார்கால் ரெடி பண்ணி தராங்க, இந்த அந்தாங்க ஒன்றுமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
போன உள்ள போட்டக்கூடாது உள்ள.
ஆமாம், இதுதான் எங்கள் நிலைமை. எங்கள் குழந்தைகளை இப்போ அக்கம் பக்கத்தில் விட்டு மாடியில் விட்டு பாதுகாக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். பிள்ளைகளை வச்சு பூச்சி புழு எல்லாம் வந்து சாக்கடை தண்ணி எல்லாமே வீடு பூரா பரவிடுச்சு. இது கிருமி ஆகுது. எங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அரசு தான்.
வீட்டுல
அதிகாரியா வந்திருக்காங்களா?
அதிகாரிகள் இப்போதான் வந்திருக்காங்க. வந்து இப்போதான் வண்டியை வச்சு தோண்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு மணிலேருந்து நான் போராடி இருக்கேன். அஞ்சு முக்கால் தான் வண்டி வந்துச்சு பார்த்துக்கோங்க. அவ்வளோ நேரமாக இப்போ எல்லா பொருளுமே எனக்கு வீட்டுக்குள்ளே அழிவு சேதமாயிருச்சு. இப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? நாங்களே அன்றாட வேலை பார்த்து சம்பாதிச்சு சாப்பிடக்கூடிய ஆளுங்க. இப்படி எல்லா பொருளும் போச்சுன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? பிள்ளைகளுடைய ஸ்கூல் புக்கு நோட்டு எல்லாமே போச்சு. அப்போ இதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? இதுக்கு ஏதாவது அவங்க ஏற்பாடு பண்ணாதான் எங்களுக்கு ஒரு இது.
வேற என்ன வேற என்ன பாதிப்பாயிருக்கு வீட்டு வீட்டுக்குள்ள பொருள்?
ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கிரைண்டரு, இது சாப்பாட்டுக்குள்ள அரிசி கூட நனைஞ்சிருச்சு இன்னைக்கு. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? இந்த பிள்ளைகளுடைய படிக்க புஸ்தகம், நோட்டு எல்லாமே, இது வண்டி எல்லாம், தண்ணி பிடிக்கிற மோட்ரு எல்லாமே போச்சு. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. இப்போ அவங்க கணக்கு காமிச்சு போயிடுவாங்க. நாங்கள் என்ன செய்யனே தெரியல இப்போ எங்களுக்கு.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் வீடுகளுக்குள் தண்ணீரானது புகுந்திருக்கிறது. இந்த மழையால் என்ன மாதிரியான இன்னல்களுக்கு உள்ளானார்கள் என்பது தொடர்பாக அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் தெரிவித்த பேட்டியை பார்த்தோம். இது தொடர்பான மேலதிக தகவலை செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க கேட்கலாம். சுப்பிரமணியன், வணக்கம். இப்போ என்ன நிலவரம் சுப்பிரமணியன்?
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில், சிவகிரி, ராயகிரி, வாசுதேவநல்லூர், திருவேங்கடம், குருவிகுளம், மேல நீலிதநல்லூர், பனவடலி சத்திரம், நடுவக்குறிச்சி, இருமன்குளம், கரிவலம் ஆகிய சுற்று வட்டார பகுதியில் இரண்டாவது நாளாக இடைவிடாது தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. அதனால் சங்கரன்கோவில் நகராட்சிக்குட்பட்ட முல்லை நகர் பகுதியில் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் நள்ளிரவில் தண்ணீர் புகுந்ததால் வீட்டில் உள்ள குழந்தைகள் மற்றும் வயதான முதியோர்களுடன் மிகுந்த அவதிக்குள்ளனர். நள்ளிரவிலிருந்து தற்போது வரை அதிகாரிகள் மற்றும் அந்த ஏரியா கவுன்சிலருக்கு போன் செய்தும் போனை எடுக்கவில்லை என்றும் தற்போதுதான் அதிகாரிகள் வந்து வெள்ள வெள்ள வடிகால் பணிகளை மேற்கொண்டு வருவதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு முன்வைக்கின்றனர். மேலும் வீட்டுக்குள் வெள்ளம் புகுந்ததால் வீட்டில் உள்ள பிரிட்ஜி, வாஷிங் மிஷினை, கிரைண்டர் உள்ளிட்ட பல்வேறு வகையான பொருட்கள் அனைத்துமே தண்ணீரில் மூழ்கியதால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி உள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் பாத்தீங்கன்னா பள்ளி குழந்தைகள் படிக்கக்கூடிய புத்தகங்கள் அனைத்துமே தண்ணீரில் மூழ்கியுள்ளது. அதனால் பள்ளி குழந்தைகள் அனைவருமே மேல் மேல் மாடியில் உள்ள பக்கத்து வீட்டில் வசித்து வருகின்றனர். தற்போது நகராட்சி அதிகாரிகள் வந்து தண்ணீரை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே வருவாய்த்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதிய மக்கள் குற்றம் சாட்டு வைக்கின்றனர். மேலும் வடக்குப்புதூர் கிராமத்தில் புளியங்குடி செல்லும் சாலையில் தண்ணீரானது தேங்கியுள்ளது. அதனை ஜேசிபி இயந்திரம் மூலம் அகற்றும் பணியில் வந்து அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கோட்டமலையாறு, தலையணாறு, மஞ்சள் கனியாறு, நிச்சயபதி ஆறு உள்ளிட்ட பல்வேறு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டுள்ளது. மேலும் தென்காசி வருவாய்த்துறையினர் உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் மழையை எதிர்கொள்ளவும் வெள்ளப் பணிகளை துரிதப்படுத்தவும் எந்த நேரமும் எதிர்கொள்ள மாவட்ட ஆட்சியர் தயார் நிலையில் உள்ளதாக. மேலும் இப்பகுதி மக்களுக்கு தேவையான உதவிகளை மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் உடனடி செய்ய வேண்டும் என சங்கரன்கோவில் மற்றும் சிவகிரி, புளியங்குடி, ராயகிரி பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.